வணக்கம். மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கலில் இருந்து தவசங்கர பாண்டியன். தஞ்சையில் வருகிற டிசம்பர் 23 மற்றும் 24 தேதிகளில் அனைத்து இந்திய கூர்மி சத்திரிய மகாசபையின் தமிழ்நாடு கிளை சார்பாக 44வது தேசிய குடும்பர் இளைஞர் எழுச்சி மாநாடு நடைபெற இருக்கிறது. இம்மாநாட்டிற்கு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களைச் சார்ந்த கூர்மி அரசியல் தலைவர்கள் கலந்து கொள்ள இருப்பதாக கூர்மி சத்திரிய மகாசபையின் தமிழ்நாடு இளைஞரணி தலைவர் உயர்திரு தென்குடும்பர் இர கலைச்செல்வன் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா மேல கடையநல்லூர் என்னும் ஊரில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட பாலூரணி என்னும் குளத்தில் அரசு புதியதாக வட்டாட்சியர் அலுவலகம் கட்ட முடிவெடுத்துள்ளது. அரசின் இம்முடிவிற்கு அப்பகுதி மக்கள் கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். மேலும் இது குறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், நீர்பிடிப்புள்ள இந்த குளத்தில் அரசு அலுவலகம் கட்டுவதால் அக்குளத்தை நம்பியுள்ள அட்டக்குளம் பறவை விவசாயம் பாதிக்கப்படும் எனவும், மேலக்கடையநல்லூர் பகுதியில் நீர் ஆதாரம் பாதிப்புக்கு உள்ளாகும் எனவும், நீர் ஆதாரமின்றி கால்நடைகள் மேய்ச்சல் பாதிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் ஊர் பொதுமக்கள் வழிபடும் கோவில் இக்குளத்தில் அமைந்துள்ளதால் வழிபாடு செய்வதற்கு இடையூறு ஏற்படும் எனவும் தெரிவித்துள்ளனர். ஆக மொத்தம் அனைத்து நீர் ஆதாரங்களும் இக்குளத்தில் கட்டிடம் கட்டுவதால் பாதிப்புக்கு உள்ளாகும். எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இங்கு கட்டடம் கட்டுவதை கைவிட்டு மாற்று இடத்தை தேர்வு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இதை தவறும் பட்சத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் அரசுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என அப்பகுதி தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தெரிவித்துள்ளனர்.
மேலும் விரிவான செய்திகளுக்கு மருதமலர் உறவுகளின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கல் தவசங்கர பாண்டியன்.
மருதமலர் உறவுகளின் செய்தி தொகுப்பு மற்றும் ஒளி தொகுப்பிற்காக மாரிராஜ் தேவேந்திரர், துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.